IPL 18ஆம் சீசன் இறுதிக்கட்டத்தில் இருக்கின்ற நிலையில் போட்டிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக பிசிசிஐ அறிவித்துள்ளது. ஏற்கனவே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. மூன்றாவது அணியாக பஞ்சாப் கிங்ஸ் பிளே ஆஃபுக்கு செல்லும் வாய்ப்பு அதிகமாக இருந்தது. 58வது லீக் போட்டியில் டெல்லி கேபிட்டலை வீழ்த்திவிட்டால் பஞ்சாப் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதி செய்துவிடும் என்ற நிலை இருந்தது. தர்மசாலாவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய பஞ்சாப் கிங்ஸ் அணியில் ஓபனர்கள் பிரியன்ஸ் ஆரியன் மற்றும் பிரப் சிம்ரன் சிங் இருவரும் தொடர்ந்து அதிரடியாக விளையாடி ரன் குவிப்பில் ஈடுபட்டனர். பஞ்சாப் 10.1 ஓவர் முடிவில் 122 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் அந்த நேரத்தில் போட்டி திடீரென ரத்து செய்யப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த முடிவுக்கு பின்னணி எல்லை பகுதியில் ஏற்பட்டுள்ள பெரும் பாதுகாப்பு பதற்றமே. அங்கிருந்து வரும் தகவல்களின் அடிப்படையில் வீரர்கள், அணி ஊழியர்கள் மற்றும் ரசிகர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஆட்டத்தை தொடர்வது சாத்தியமில்லை என பிசிசிஐ முடிவு செய்தது. இதற்கு பிறகு ரசிகர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். ஆனால் பிசிசிஐ சார்பில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் இந்த ஆட்டம் முற்றிலும் ரத்து செய்யப்படவில்லை என்றும் இரு அணிகளுக்கும் புள்ளிகள் பகிரப்படுவதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதன் பொருள் இந்த ஆட்டம் மற்றொரு நாளில் மீண்டும் நடைபெறும் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் தேதி மற்றும் இடம் விரைவில் அறிவிக்கப்படும் என கூறப்பட்டது. தற்போதைய சூழ்நிலையில் இந்திய எல்லை பகுதிகளில் நிலவும் கடும் பதற்றம் தொடர்ந்து வரும் நிலையில் பல்வேறு நாடுகளின் கிரிக்கெட் வாரியங்கள் IPL தொடரில் பங்கேற்றுள்ள தங்களது வீரர்களை பாதுகாப்பு கருதியே திரும்ப அழைக்க தொடங்கிவிட்டன. வெளிநாட்டு வீரர்கள் அணிகள் விலகத் தொடங்கினால் போட்டிகளின் தரம் மற்றும் சமநிலை பாதிக்கப்படும் என்பதுடன் போட்டி நடத்தும் பாதுகாப்பு சூழலும் கேள்விக்குறியாகிவிடும் என்பதாலேயே இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு வாரியம், அதாவது பிசிசிஐ ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. அதன்படி IPL 18வது சீசன் மீதமுள்ள லீக் மற்றும் பிளே ஆஃப் சுற்றுகளின் போட்டிகள் அனைத்தும் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக பிசிசிஐ அறிவித்துள்ளது. இது ரசிகர்கள் மற்றும் அணிகளுக்குள் மிகுந்த அதிர்ச்சி மற்றும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பாகவும் 2021ஆம் ஆண்டு நடந்த IPL சீசனில் கொரோனா வைரஸ் பரவலால் போட்டிகள் இடைநிறுத்தப்பட்டு முதல் பாதி முடிந்த பிறகு மீதமுள்ள ஆட்டங்கள் செப்டம்பர் இறுதியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தொடரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் சூழ்நிலையும் அதேபோல் அமைந்துள்ளதால் இச்செய்திக்கு பின்னணியில் கடந்த அனுபவமும் ஒரு விதத்தில் இருக்கிறது. எனவே தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ப IPL 18வது சீசனின் மீதமுள்ள போட்டிகள் வரும் செப்டம்பர் இறுதியில் அல்லது பாதுகாப்பான சூழ்நிலை உருவாகும் பிறகு புதிய அட்டவணையுடன் மீண்டும் நடத்தப்படும் என்ற எச்சரிக்கையாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.